கமல் வந்து அபூர்வ சகோதரர்களுக்கு வந்து ஒரு ஆம், பாட்டை கம்போஸ் பண்றதுக்காக வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாரு. நான் ஒரு டியூன் போட்டேன், அது அவருக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னா நான் எப்பவும் எடுத்துக்கிற மாதிரி, ஏன் சார் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, சார் இது வந்து கொஞ்சம் நல்ல மெலடியா போட்டிருக்கீங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு, இன்னும் கொஞ்சம் துள்ளலோட வேணும். உதாரணமா சொன்னா பழைய பாட்டு ஒன்று சொல்றேன், நீங்க கோவிச்சுக்க கூடாதுன்னு. சரி என்ன சொல்லுங்க அப்படின்னா, ஆம், எம்ஜிஆர் பாட்டுல சார், நான் பார்த்ததில்லை அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி அன்பே நல்ல அழகி, இந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் உனக்கு தெரியும் ப, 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 வரல. பாடு. புதுமை பிள்ளைக்கு ப, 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 இது பண்ணிட்டேன். இது பண்ணோடனே ரொம்ப நல்லா இருக்கு, இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகேன்னு சொன்னாரு. சொன்னோடனே இது எப்படி இந்த ஐடியா வந்தது அப்படின்னு கேட்டாரு. நீங்க சொன்னதை தான் நான் திருப்பி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு. எப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல